அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Thirumalai vasa illam. இன்றைய பதிவு பார்க்கும்போது தீபாவளிக்கு எப்பொழுதும் லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்வோம். இந்த ஆண்டு வந்து லக்ஷ்மி குபேரர் பூஜை என்னைக்கு வருது, வழிபடக்கூடிய நேரம் எப்படி வழிபாடு பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையான முறையில் வந்து பூஜை வழிபாடை வந்து இன்றைக்கி வீடியோவாக கொடுத்துருக்கா. மறக்காமல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த ஆண்டு வந்து லக்ஷ்மி குபேரர் பூஜை அக்டோபர் 18ஆம் தேதியே வந்துடுது. அதாவது வந்து தீபாவளிக்கு 2 நாட்களுக்கு முன்னாடியே. சில பேருக்கு வந்து டவுட்டுங்கிறது இருக்கும், தீபாவளி அன்னைக்கு தான் இந்த பூஜை செய்யணுமே அப்படின்னு. அப்படி கிடையாது. அந்த திரியோதசி அந்த நாள் வரக்கூடிய நாளில் தான் வந்து இந்த பூஜை வந்து பண்ணணும். அதாவது அந்த திரியோதசி அன்று தான் வந்து பாற்கடலை கடையும் போது லக்ஷ்மி தாயார் வந்து பாற்கடலேருந்து வந்த நாளாக கருதப்படுது. அதோட வந்து தன்வந்திரி பகவான், அதாவது நமக்கு வந்து நோய் நொடிகள்லாம் இல்லாமல் காக்கக்கூடியவர் தன்வந்திரி பகவான், அவரும் வந்து அன்று தான் வந்து வந்த நாளாகவும், அதுக்கப்புறம் வந்து கடல்லேருந்து ஒவ்வொரு பொருளாக சங்கு சக்கரம் எப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொருளாக வந்து வந்திருக்கு. அதனால தான் வந்து என்ன பண்ணுறோன்னா நம்ம திரியோதசி நாளில் தான் இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்கிறோம். குபேரர் என்ன பண்ணுறாருன்னா சிவபெருமானிடம் வந்து பெற்ற செல்வத்தை வந்து தன்னுடைய வந்து ஆணவத்தால் வந்து இழந்துடுறாரு. இழந்ததுக்கப்புறம் மீண்டும் அதை உணர்ந்து சிவபெருமானிடம் முறையிடும் போது செல்வத்துக்கே அதிபதி லக்ஷ்மி தாயார் தான், அவங்க கிட்ட வந்து நீ பூஜை பண்ணி அந்த செல்வத்தை மீண்டும் பெற்றுக்கொள் அப்படின்னு வந்து கூறப்படுது. அப்புறம் என்ன பண்ணுறாரு குபேரர், மீண்டும் வந்து லக்ஷ்மி தாயாருக்கு வந்து பூஜை பண்ணி தான் வந்து அவர் மீண்டும் இழந்த செல்வத்தை வந்து பெற்றுக்கொள்கிறாரு. அதனால வந்து தான் நம்ம வந்து லக்ஷ்மி குபேரர் 2 பேருக்கு வந்து சேர்த்து இந்த பூஜையை வந்து கொண்டாடுறோம். இந்த பூஜை வந்து ரொம்பவே பார்த்திங்கன்னா வடநாளில் 5 நாட்கள் வந்து இந்த தீபாவளி பண்டிகை வந்து கொண்டாடப்படுது. அதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூஜை வந்து செய்யப்படுது. பூஜை எப்போ செய்யலாம் நேரம்னு பார்த்தா 18ஆம் தேதி ஐப்பசி 1ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:44லேருந்து 7:42, அதாவது அந்த 58 நிமிடங்கள். அந்த 58 நிமிடங்களும் பூஜை முகூர்த்த நேரம் என்று வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் வந்து பூஜை பண்ணுறது ரொம்பவே வந்து சிறப்பு. என்னால் அந்த நேரத்தில் வந்து செய்ய முடியாதுங்கிறவங்க வந்து அன்னைக்கு வந்து பிரதோஷமாக இருக்குது. அந்த பிரதோஷ காலம் வந்து 5:30 மணின்னு சொல்லுவோம்ல, 5:30 மணிலேருந்து இரவு 11 மணி வரைக்கும் இருக்குது. அப்போ வந்து எப்போ வேணாலும் வந்து நம்ம பூஜை பண்ணிக்கலாம். இந்த பூஜை பார்த்தா தொடர்ந்து 48 நாட்கள் வந்து வழிபாடு செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து இதுக்கு வந்து லக்ஷ்மி குபேரருடைய திருவுருவப்படம் வைத்து தான் வந்து வழிபாடு பண்ணணும். இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு மனை எடுத்துகிட்டு அதில் வந்து மாக்கோலம் போட்டேன். என்கிட்ட வந்து குபேரருடைய இயந்திரம் கிடையாது, அதனால வந்து மாக்கோலம் போட்டு மாவாலே வந்து வரைஞ்சிருக்கேன். எந்திரம் இருக்கிறவங்க எந்திரம் வச்சு வந்து வழிபாடு பண்ணுங்கள். இந்த ஆண்டு தான் முதல் முறையாக வழிபாடு பண்ணுறங்கிறவங்க வந்து இந்த மாதிரி வந்து எந்திரம்லாம் எதுவுமே இல்லைங்கிறவங்க இந்த மாதிரி வந்து சும்மா மாக்கோலம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. இது வந்து குபேரர் வந்து வைத்து வழிபடக்கூடிய திசைன்னு பார்த்தா வடக்கு திசை. வடக்கு திசைக்கு உரியவரே வந்து குபேரர் தான். அப்படி வடக்கு திசையில் வசதி இல்லைங்கிறவங்க வந்து கிழக்கு நோக்கி வந்து வச்சு வழிபாடு பண்ணலாம். 48 நாட்களும் ஒரே இடத்தில் வந்து வச்சு தான் வந்து வழிபாடு பண்ணணும். இன்றைக்கி ஒரு இடம் நாளைக்கு ஒரு இடம் வந்து வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. இதுதான் சரியான ப்ரொசீஜர். இப்போ வந்து ஃபோட்டோக்கெலாம் மஞ்சள் குங்குமம், நான் வந்து பச்சை நிறம் வந்து குங்குமம் வந்து வச்சுருக்கேன். பச்சை நிறம்ங்கிறது குபேரருக்கு மிகவும் பிடித்த நிறம். பச்சை குங்குமம், குபேரர் குங்குமம் இப்போ வந்து தனியாகவே விற்குது. அந்த பச்சை நிறம் வந்து குங்குமத்தை கூட பயன்படுத்திக்கலாம். இல்லாதவங்க நார்மலாக நம்ம எப்போதும் பயன்படுத்துகிற குங்குமத்தை கூட பயன்படுத்திக்கலாம். குபேரரோட சிலை இருந்தால் சிலையை எடுத்து வச்சுங்க. அதோட வந்து லக்ஷ்மிக்கு உரிய பொருட்கள் வந்து அரிசி, பருப்பு, நாணயம், உப்பு இந்த மாதிரி வந்து எந்த பொருள் இருந்தாலும் அதை வந்து லக்ஷ்மி தாயாருக்கு முன்னாடி வந்து அந்த குபேரர் பானை இருந்தால் பானையில் வச்சுங்க. இல்லாதவங்க ஒரு தட்டில் வந்து அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி வச்சுங்க. நவதானியம் வைக்கலாம்னா தாராளமாக இருந்தால் நவதானியமும் வச்சு வழிபாடு பண்ணலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜை அன்னைக்கு நகையெல்லாம் வாங்குறது ரொம்பவே வந்து சிறப்பும்பாங்க. அது வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு வாங்க வசதி இல்லாதவங்க மஞ்சள், உப்பு இது ரெண்டும் வாங்குறது வந்து அந்த நகை வாங்குற அளவுக்கு வந்து உகந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து இந்த எந்திரத்தில் வந்து 5 ரூபாய் நாணயம் ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு நாணயத்தை வந்து நான் வச்சுருக்கேன். எந்த பக்கம் வந்து நம்ம கூட்டி எண்ணுனாலுமே 72ங்கிற ஒரு நம்பர் வந்து வரும் இந்த குபேரர் எந்திரத்தில். இந்த 5 ரூபாய் நாணயத்துக்கு மேலே வந்து மஞ்சள் குங்குமம் அது வந்து வச்சுக்கணும். இந்த வந்து நாணயம் வந்து 48 நாட்களும் அதே இடத்தில் வைங்க. இப்போ 48 நாட்களில் வந்து இந்த மாக்கோலம் திருப்பி எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணி போடலாமான்னா தாராளமாக வந்து போட்டுக்கலாம். அதுமாதிரி இந்த குபேரர் பானையில் உள்ள வந்து அரிசி ஏதாவது வந்து பூச்சி பிடிக்குன்னா அதை வந்து எடுத்து காக்கா குருவிக்கு கொடுத்துட்டு திருப்பி வந்து அதையும் நம்ம வந்து மாற்றி வச்சுக்கலாம். இந்த நாணயத்துக்கு மேலே நான் ஒவ்வொரு வந்து பூ இதழ் வச்சுருக்கேன். தாமரை பூ இதழ் வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. கிடைச்சா வந்து அதையும் வந்து பயன்படுத்திக்கலாம். அதோடு வந்து சங்கு இருக்குது. மகாலட்சுமிக்கு உரிய பொருட்கள் வந்து வீட்டில் இருந்தால் அதையும் வந்து பூஜைக்கு வந்து பயன்படுத்துங்க. அதனால் சங்குலாம் வச்சுருக்கேன். எந்த பூஜை செய்கிறதுக்கு முன்னாடியும் விநாயகர் பெருமானும் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணணுங்கிறது நம்ம எல்லாருமே தெரிஞ்ச ஒன்று தான். அதனால் வந்து குபேரரையும் பிள்ளையாரையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து மஞ்சள் குங்குமம் அதையும் வந்து மகாலட்சுமி திருவுருவ படத்துக்கு முன்னாடி வந்து வச்சுக்கலாம். டெய்லி வந்து நிறைய விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கணும்னு தேவையில்ல. பூஜை பண்ணும்போது ஒரே ஒரு வந்து இந்த குபேரர் விளக்குன்னு விற்கிதுல அது இருந்தால் வந்து ஏற்றி வைங்க. இல்லைங்க எங்கள்கிட்ட குபேரர் விளக்கே இல்லைங்கிறவங்க ஒரு அகல் ஒரு தட்டில் வந்து நல்லா வந்து அரிசி அச்சத அரிசி போட்டு அது மேலே வந்து ஒரு 5 ரூபாய் நாணயம் வச்சுட்டு அது மேலே வந்து தீபத்தை வச்சு வந்து ஏற்றி வழிபாடு பண்ணலாம். நல்லெண்ணெய் ஊற்றி பச்சை கலர் திரி, குபேரர் திரின்னு விற்கும். இல்லைன்னா வந்து பஞ்சு திரியை பயன்படுத்துங்க. ஒரே ஒரு சொட்டு அதில் நெய் விட்டுக்கலாம். அதோடு வந்து பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் வந்து அந்த எண்ணெயில் போட்டால் அதனுடைய நறுமணம் நல்லாவே இருக்கும். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் தரும். அதை வந்து பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து கோமதி சக்கரமும் சோழியும், சோழி, கோமதி சக்கரம், அப்புறம் வந்து இந்த குன்றின் மணி, தாமரை மணி மாலை இதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா முன்னாடி வந்து வச்சுங்க. தினம்தோறும் வந்து கண்டிப்பாக வந்து 48 நாட்களுமே வந்து நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் பார்த்தா இந்த நவதானியத்தில் வந்து செஞ்ச இந்த சுண்டல்லாம் வந்து வைக்கலாம். சுண்டல், பயிர் பாயசம், டெய்லி இந்த மாதிரி ஒவ்வொரு வந்து பிரசாதம் செய்யலாம். 48 நாட்கள் வந்து நம்ம பூஜை வந்து பண்ணும்போது கண்டிப்பாக அதனுடைய பலன் வந்து ரொம்பவே அதிகமாகவே இருக்கும். இப்போ 48 நாட்கள் வந்து நடுப்புற வந்து இடையூறு பண்ண முடியாத சூழ்நிலை வரும்போது அன்றைய நாளை வந்து தவிர்த்துடுங்க. தவிர்த்துட்டு மீண்டும் வந்து அந்த பூஜையை வந்து கண்டினியூவாக பண்ணலாம். இப்போ வெளியிலேயே போகிற மாதிரி இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த நாளை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். இடையில ஏதாவது இறப்பு சம்மந்தமாக ஏற்பட்டால் மட்டும் பூஜையை கண்டிப்பாக கைவிட்டுறணும். கைவிட்டு திருப்பி அந்த முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி அந்த பூஜையை பண்ணுங்கள். நான் வந்து என்கிட்ட வந்து குபேரர் நாணயமும் கிடையாது. இது வந்து 5 ரூபா நாணயம் தான். 108 நாணயம் வச்சுருக்கேன். 1 ரூபா நாணயம் வச்சுக்கலாம், 2 ரூபா நாணயம் இருந்தால் வச்சுக்கோங்க. 108 நாணயத்தால் வந்து தாமரைப்பூ இல்லைன்னா பூக்கள், மஞ்சள் மூணுத்தையும் சேர்த்து ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லி 108 தடவை வந்து மந்திரத்தை சொல்லி உச்சாடனம் பண்ணணும். அதை முடிச்சுட்டு அதோடு வந்து தீபம் தூபம் வந்து காட்டிக்கலாம். இந்த பூஜை பண்ண நாணயத்தை வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. மறுநாள் வந்து திருப்பி வந்து ஃபஸ்ட்லேருந்து வந்து பூஜை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பூஜை பண்ணிக்கிட்டே வரணும். எந்திரத்தில் வச்சுருக்க அந்த நாணயத்தை என்ன பண்ணால் 48 நாட்கள் பூஜையை முடிச்சுட்டு நம்ம பணம் வைப்போம்ல, இப்போ பீரோலு, இப்போ ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு வைப்போம். அந்த இடத்துல வந்து அந்த நாணயத்தை வச்சுட்டு அடுத்த வருஷம் நம்ம பூஜை பண்ணும் போது பயன்படுத்திக்கலாம். இப்போ நான்லாம் வந்து வாரம் வாரம் வியாழக்கிழமையிலும் இந்த குபேரர் பூஜை வந்து பண்ணுவேன். அப்படி பண்ணுறவங்க கூட வாரம் வாரம் அந்த காயினை எடுத்து வச்சுட்டு திருப்பி பணம் புழங்குற டப்பாவில் வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வைக்கும் போது அந்த காயினுக்கு வந்து மந்திரத்தை வந்து நம்ம உச்சாடனம் பண்ண பண்ண அதற்குன்னு ஒரு ஈர்ப்பு சக்தி கண்டிப்பாக வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த பூஜையை வந்து 48 நாள் ட்ரை பண்ணும் போதே நமக்கு ஒரு நல்ல மாற்றம் வந்து கிடைக்கும். இந்த பூஜை கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளாக நான் வந்து விடாமல் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதனால் எனக்கு கிடைச்ச பலன்கள் வந்து ரொம்பவே வந்து அதிகம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண ஆரம்பித்த பூஜையும் இதுதான். அதனால் இந்த பூஜை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பாய்.